விநாயகர் அல்லது பிள்ளையார் இந்து மதத்தில் ஒரு முக்கிய கடவுளாக கருதப்படுகிறார். இவர் சிவன், பார்வதி ஆகியோரின் மகனாகவும் முருகனின் அண்ணனாகவும் புராணங்களில் குறிப்பிடப்படுகிறார். யானை முகத்துடன் மனித உருவம் கொண்ட விநாயகர் பல வடிவங்களில் வழிபடப்படுகிறார். இவர் பூதகணங்களுக்கு அதிபதி என்பதால் கணபதி என்றும் அழைக்கப்படுகிறார். விநாயகர் பற்றிய கூடுதல் தகவல்கள். 1. வழிபாட்டு முறை. விநாயகரை வழிபடும் முறைக்கு காணாபத்தியம் என்று பெயர். ஆதிசங்கரர் இதனை ஒரு பிரிவாக ஏற்படுத்தினார். 2. விநாயகரின் கரங்கள். விநாயகப் பெருமானுக்கு தும்பிக்கையுடன் சேர்த்து 5 கரங்கள் உண்டு. தும்பிக்கையில் தண்ணீர் குடம் தாங்கியும், பின் 2 கரங்களில் அங்குசம், பாசம் ஏந்தியும், முன் வலது கரத்தில் தந்தம், முன் இடது கரத்தில் மோதகமும் வைத்திருப்பார். 3. மகாபாரதம். மகாபாரதத்தை வியாசர் சொல்லச் சொல்ல விநாயகர் எழுதினார். 4. வழிபாட்டு சிறப்பு. விநாயகரை ஒரு முறை வலம் வந்து வழிபடுவது சிறப்பு. 5. புதன்கிழமை வழிபாடு. விநாயகருக்கு புதன்கிழமையில் அருகம்புல் சாத்தி வழிபடுவது சிறப்பு. தொடர்ந்து 9 புதன்கிழமைகளில் வழிபட்டு ஏழை குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள் தானம் அளித்தால் ஞாபகசக்தி அதிகரித்து படிப்பில் முன்னேறுவர். 6. செவ்வாய்க்கிழமை வழிபாடு. மும்பை சித்தி விநாயகர் கோயிலில் செவ்வாய்க்கிழமையில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். வேலை தேடுபவர்கள் நல்ல பணி கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து, வேலை கிடைத்தவுடன் முதல் மாத சம்பளத்தில் புதிய வஸ்திரம் சாத்தி வழிபடுவர். 7. விநாயகர் வழிபாடு. விநாயகர் பூதகணங்களுக்கு அதிபதி என்பதால் கணபதி என்றும் அழைக்கப்படுகிறார். மற்றும் 8. பார்வதி, சிவன். புராணங்களில் விநாயகர், சிவன், பார்வதி ஆகியோரின் பிள்ளையாகவும் முருகனின் அண்ணனாகவும் கூறப்படுகிறார். பௌர்ணமி விரதம் என்பது பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து பௌர்ணமி பூஜையை முடித்த பின்பு உண்ணுதல் ஆகும். காலையில் எழுந்ததிலிருந்து உண்ணா நோன்பிருந்து பௌர்ணமியை பூசையை முடித்த பின்பு உண்ணுதலை பௌர்ணமி விரதம் என்கிறார்கள். பௌர்ணமி விரதம் எப்படி செய்வது? 1. வீட்டைச் சுத்தம் செய்தல். பௌர்ணமி அன்று வீட்டைச் சுத்தம் செய்து பூஜை அறையை தயார் செய்ய வேண்டும். 2. விநாயகர் வழிபாடு. பூஜை அறையில் விநாயகர் படத்தை வைத்து அரிசி மாவால் சித்ரகுதன் படம் வரைந்து கையில் ஏடும் எழுத்தாணியும் வரைய வேண்டும். 3. பராசக்தி வழிபாடு. பௌர்ணமியில் அன்னை தேவி பராசக்தி வழிபாடு செய்வது சிறப்பானது.
4. விரதம். காலையில் எழுந்ததிலிருந்து உண்ணா நோன்பிருந்து பௌர்ணமியை பூசையை முடித்த பின்பு உண்ண வேண்டும். 5. சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமி மற்ற மாதங்களில் வருகின்ற பௌர்ணமியை விட முக்கியமானதாகும். சித்திரை நட்சத்திரமும் சேர்ந்து வந்துவிட்டால் இன்னும் சிறப்பானது ஆகும். மற்றும் 6. வழிபாடு. பௌர்ணமி அன்று அன்னை தேவி பராசக்திக்கு பூஜை செய்து வழிபட்டு. பௌர்ணமி நாளில் சில காரியங்களைச் செய்யக்கூடாது என்ற நம்பிக்கை உள்ளது. சில மத நம்பிக்கைகளின்படி பௌர்ணமி நாளில் சில விஷயங்களைச் செய்தால் கெட்டது நடக்கும் என்றும் நல்ல செயல்கள் செய்ய வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. பௌர்ணமி நாளில் செய்யக்கூடாதவை. 1. சாபமிட்ட பொருட்களை பயன்படுத்துதல். சில சமயங்களில் பௌர்ணமி நாளில் சாபமிட்ட பொருட்களை பயன்படுத்துவது நல்லதல்ல என்றும் கூறப்படுகிறது. 2. கடுமையான வேலைகள் செய்தல். பௌர்ணமி நாளில் கடுமையான வேலைகள் செய்வது, குறிப்பாக இரவில் தூங்குவது போன்றவை நல்லதல்ல என்றும் கூறப்படுகிறது. மற்றும் 3. நல்ல செயல்களை புறக்கணித்தல். பௌர்ணமி நாளில் நல்ல செயல்களை புறக்கணிப்பது, குறிப்பாக தானம் செய்தல், வழிபாடு செய்தல் போன்றவற்றை தவிர்ப்பது நல்லதல்ல என்றும் கூறப்படுகிறது. பௌர்ணமி நாளில் செய்ய வேண்டியவை. 1. வழிபாடு செய்தல். பௌர்ணமி நாளில் கோவிலுக்குச் சென்று வழிபடலாம். 2. தானம் செய்தல். பௌர்ணமி நாளில் ஏழைகளுக்கு தானம் செய்யலாம். மற்றும் 3. நல்ல செயல்கள் செய்தல். பௌர்ணமி நாளில் நல்ல செயல்கள் செய்தல், குறிப்பாக மற்றவர்களுக்கு உதவிகள் செய்தல் போன்றவை நல்லவை. இந்த நம்பிக்கைகள் மத ரீதியிலானவை என்பதால் ஒவ்வொருவரின் விருப்பத்திற்கு ஏற்ப இதை கடைபிடிக்கலாம். பௌர்ணமி என்பது ஒவ்வொரு மாதமும் வரும் பூரண நிலவுள்ள நாள் ஆகும். பௌர்ணமி நாளில் தியானம், வழிபாடு, விரதம் போன்ற ஆன்மீகச் செயல்கள் செய்யப்படுகின்றன. மேலும் சித்திரா பௌர்ணமி போன்ற சில பௌர்ணமிகள் சிறப்புமிக்கவை. பௌர்ணமியின் சிறப்புகள். 1. ஆன்மீக பலன். பௌர்ணமி இரவில் தியானம் செய்வதன் மூலம் சக்தி நிலை உயர்கிறது. 2. வழிபாடு. பௌர்ணமி நாளில் சிவன், முருகன் போன்ற தெய்வங்களுக்கு சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. 3. விரதம். சித்திரா பௌர்ணமி, புரட்டாசி பௌர்ணமி போன்ற நாட்களில் விரதம் இருந்து பலன் பெறலாம். 4. கர்மங்கள். சித்திரா பௌர்ணமி அன்று கர்மங்களை கணக்கிடும் நாளாக கருதப்படுகிறது. சித்ரகுப்தருக்கு சிறப்பு வழிபாடுகள் செய்வது பாவங்களை நீக்கி நல்ல கர்மங்களை சேர்க்கும். 5. தர்ம செயல்கள். தானம், ஏழைகளுக்கு உதவுதல் போன்ற தர்ம காரியங்களில் ஈடுபடுவது புனிதமானது.
6. புண்ணிய நதிகள். கங்கை நதியில் குளிப்பது பாவங்களை நீக்கி புண்ணியம் சேர்க்கும். 7. மங்கள நாள். சித்திரா பௌர்ணமி போன்ற சில பௌர்ணமிகள் மங்களகரமான நாளாக கருதப்படுகின்றன. மற்றும் 8. பௌர்ணமி வழிபாட்டு முறை. பலரும் பௌர்ணமி நாளில் வீடுகளில் பூஜை செய்து கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள் செய்கிறார்கள்.